ஃப்ரெண்ட்ஸ், எப்பயுமே கோதுமை ரவையில் உப்புமா தான் செஞ்சிட்ருக்கீங்களா? அப்போ இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ், உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸ் கட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி கட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு பேனில் நெய்யும் எண்ணெயும் சேர்த்துன்ட்டு பிரியாணி மசாலா எல்லாத்தையும் தாளிச்சுன்ட்டு அதில் வெங்காயம் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கின்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கின்ட்டேன். அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து வதக்கின்ட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச மசாலாஸ் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தயிர், கொத்தமல்லி, புதினா சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். நான் வந்து மஞ்சள் பொடி, தனியா பொடி, மிளகாய் பொடி, அதுக்கப்புறம் வந்து கரம் மசாலா, சீரகத்தூள், கொஞ்சமாக வந்து ஆல் மசாலா நான் ஒன்று வச்சுருக்கேன், அதை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பிரியாணி மசாலா வேணும்னா பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் அந்த தயிரில் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வெஜிடபிள்ஸை போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கிற கோதுமை ரவைக்கு ஒரு டம்ளர் கோதுமை ரவைனா ரெண்டு டம்ளர் வெந்நீர் சேர்த்து உப்பு நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா கோதுமை ரவையை போட்டு கலந்தோம் அப்படின்னா சூப்பரான கோதுமை ரவை வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.